Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமைங்க. இன்றைக்கி வந்து ஒரு விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை சோமவார நாளில் மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்குங்க. சோமவாரம் சிவபெருமானுக்கு உகந்த நாள், சிவராத்திரி சிவபெருமானுக்கு உகந்த நாள், பிரதோஷமும் சிவபெருமானுக்கு உகந்ததுங்க. அது மட்டுமா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் இல்லைங்க. சிவபெருமானோட நெற்றி கண்ணிலிருந்து பிறந்த முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் இன்னைக்கு இருக்குங்க. ஆக மொத்தம் இந்த 4 அதிசக்தி வாய்ந்த விசேஷங்களும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்ய தவறலாமா சொல்லுங்க? இப்படி ஒரு நாள் மறுபடியும் எப்போ வரும் அப்படின்னு நமக்கு தெரியாதுங்க. எண்ணிய காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக ஈடேற இந்த நாளில், அதாவது இந்த திங்கட்கிழமையில எளிமையான முறையில் ஈசனையும் அவர் பெற்ற மகனான முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த அளவுக்கும் சந்தேகமும் இல்லைங்க. எனக்கு வந்து காலையிலே இந்த வழிபாடு செஞ்சுருக்கிறேன். பொதுவாக பிரதோஷ வழிபாடு 4 to 6 எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த டைமில் நான் கோவிலில் இருப்பேன் அப்படின்றதுனால காலையிலேயே முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் நான் வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேன். பொதுவாக வந்து சிவன் அபிஷேக பிரியர். அவருக்கு எத்தனை அபிஷேகம் பண்ணுறோமோ அத்தனை சந்தோஷப்படுவாருங்க. ஸோ முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு 5 அபிஷேகம் பண்ணிவிட்டு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு காலையிலே என்னுடைய வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மாலை நேரத்தில் பிரதோஷ வேலையில் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுப்பேங்க. இப்போ பால் அபிஷேகம், அதுக்கப்புறமா வந்து பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், லெமனு, விபூதி, இந்த மாதிரி 5 பொருட்களால் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் நம்மளுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கர்ம வினைகளை நீக்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக இருக்கக்கூடியவர் யாருன்னா சிவபெருமான்க. சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய கர்ம வினைகள் படிப்படியாக நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய தேய்பிறை பிரதோஷ நாளில் நாம் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது நமக்கு வருகின்ற அது எப்பேற்பட்ட கர்ம வினையாக இருந்தாலும் ஒரேடியாக போயிடுமான்னு கேட்டால் ஒரேடியெல்லாம் போகாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நமக்கு பெருசாக தாக்கம் வருது அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சமாக நாம் தப்பிச்சுக்கலாம். அதுக்காக நிறைய பாவம் செஞ்சுட்டு சிவபெருமானை வந்து பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செஞ்சால் எல்லா பாவமும் போயிடுமா, எல்லா கர்ம வினைகளும் போயிடுமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. அதுலேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். தெரியாத செய்கிற தப்புக்கு மன்னிப்பு இருக்குங்க. தெரிஞ்சே தப்பு செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு மன்னிப்பே கிடையாது. அதையும் நாம் ஞாபகத்தில் வச்சுக்கலாங்க.
இப்போ கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்னா 4:30 to 6 நம்ம அபிஷேகத்துக்கு நம்மளால் என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். ஒரு சிலர் வந்து மொத்தமாக அந்த பூஜைக்கு தேவையான பொருட்களை மொத்தமாக ஒரு சிலர் எடுத்துப்பாங்க. ஒரு சிலர் வந்து நந்திக்கு அபிஷேகம், ஒரு சிலருக்கு வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம், அந்த மாதிரி மொத்தமாக கூட எடுத்துப்பாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பால் வாங்கி கொடுக்கலாம், வில்வ இலையை மாலையாக கட்டி கொடுக்கலாம், விபூதி வாங்கி கொடுக்கலாம், கரும்பு சாறு வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா கரும்பு சாறு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்மளால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். தேன் வாங்கி கொடுக்கலாம். சின்னதாக நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கி கொடுக்கலாங்க. எதுவுமே வாங்கி கொடுக்கல, ஒரு 10 ரூபாய்க்கு வில்வ இலை வாங்கி எடுத்து போய் கொடுங்க. ஒரு 10 ரூபாய்க்கு அருகம்புல் வாங்கி எடுத்து போயிட்டு நம்ம நந்தியம் பகவானுக்கு கொடுத்தா கூட போதுங்க. அது கூட கொடுக்க முடியலைன்னா கூட கவலை இல்லைங்க. நீங்கள் வந்து சந்தோஷமாக ஒரு 10 ரூபாய்க்கு பூ வாங்கி போயிட்டு, ஆனால் வெறும் கையை மட்டும் வீசிட்டு எப்போவுமே கோவிலுக்கு போகக்கூடாதுங்க. ஒரு 10 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு போகணும். வெறும் கையை வீசிக்கிட்டு போனால் வெறும் கையோடு தான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, கோவிலுக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்தில் வீட்டிலேயே கூட வழிபாடு செய்யலாம். வீட்டில் வந்து நீங்கள் ஸ்படிகலிங்கமோ இல்லை வந்து சிவலிங்க சிலையோ இந்த மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். எந்த அபிஷேகமே பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் சுத்தமான தண்ணி எடுத்துட்டு அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்து நீங்கள் அபிஷேகம் பண்ணால் கூட போதுங்க. அவர் அபிஷேக பிரியர். அபிஷேகம் பண்ண பண்ண அவர் மனம் குளிர்ந்து ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக விபூதி அபிஷேகம். விபூதி நம்ம ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படின்னா கூட ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் விபூதி அபிஷேகம் பண்ணுறதும் நல்ல நல்ல பலனை நமக்கு தருங்க. ஒருவேளை நாங்கள் 4:30 to 6 வீட்லேயும் இல்லை, நாங்கள் ஆஃபீஸில் இருக்கிறோம், கோவிலுக்கும் போக முடியாது அப்படின்ற பட்சத்தில் கவலைப்பட வேணாங்க. நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து எத்தனை மணிக்கு, ஒரு 8 மணிக்கு 9 மணிக்கு வரீங்க அப்படின்னா கூட 10:30 மணிக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சு கூட வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுக்கு வழிபாடு செய்யும்போது நம்ம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னா நிறைய மந்திரங்கள் இருந்தாலும் எல்லாருக்குமே ரொம்ப எளிமையாக சொல்லக்கூடிய ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சொன்னால் என்ன பலன் கிடைக்கும், சிவாய நம அப்படின்னு சொன்னால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு தடவும் நான் வீடியோ போடும்போது சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி சொல்லிக்கலாம். அந்த நாள் ஃபுல்லாகவே வந்து ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ அபிஷேகம் பண்ணும்போது ஒரு 4 அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டா தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. இந்த தண்ணியெல்லாம் பக்கத்தில் ஒரு சின்னதாக பக்கெட் வச்சு அதில் ஊற்றிப்பேங்க. அந்த தண்ணியை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எனக்கு வந்து செடிகள் இருக்குது, தொட்டி செடிகள் இருக்குது. நம்ம வீடு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு தோட்டம் மாதிரி வச்சுருக்குறோம், ரொம்ப குட்டியான இடத்துல. அந்த இடத்துல கால்படாத இடத்துல நம்ம ஊற்றிடணுங்க. அதை ஊற்றிட்டு தட்டை கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்து இப்போ பன்னீரில் கடைசியாக பன்னீரில் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். இந்த பன்னீரை நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்து விடலாம். நம்ம வீட்டை சுற்றியும் தெளித்து விடலாம், நம்ம மேலேயும் தெளிச்சிக்கலாம். வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் மேலேயுமே அந்த தண்ணியை தெளிச்சுக்கலாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை நமக்கு கொடுக்குங்க. பொதுவாகவே காலையில் எழுந்து எல்லா நாளுமே குளிக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு போட்டு குளிக்கிறது நமக்கு வந்து நம்மளை நாமளே கிளென்சிங் பண்ணிக்கிற மாதிரி, ரெகுலராக செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நல்ல நாட்களில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இப்போ வந்து திங்கக்கிழமை பிரதோஷத்தோடு சேர்ந்து வந்திருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி நாட்களில் பிரதோஷம் அப்படின்னா சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு விபூதி போட்டு குளிக்கிறதும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. காலையில் அப்படி தான் குளிச்சுட்டு இந்த வழிபாடை நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேங்க. குளிக்கிற தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு விபூதியும் போட்டுட்டு நல்லா கலந்துட்டு இன்றைக்கி நான் செய்ய போகிற வழிபாட்டில் எந்த தடங்களும் வரக்கூடாது அப்படின்னு அந்த கங்கை நதியை அந்த தண்ணியை பாவிச்சு கங்கை நதிக்கிட்டையும் நம்ம சிவபெருமான்கிட்டையும் வேண்டிக்கிட்டு நம்ம குளிச்சுட்டு நம்ம வழிபாடு செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நாம் செய்ய போகிற பூஜையில் எந்த தடங்களும் வராது அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்காகவே ஒரு டவல் வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த டவலில் அழகாக நம்ம ஒத்தி ஒத்தி எடுக்கணும். ரொம்ப அழுத்தமாக கொடுத்தெல்லாம் தேய்க்கக்கூடாதுங்க. ஏன்னா உயிருள்ள ஜீவனாக நினச்சி தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். எப்பவுமே சிலைகளுக்கும் ஃபோட்டோக்கும் இதாங்க டிஃப்ரெண்ட்டு. ஃபோட்டோஸ் அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் உயிர்ப்பு தன்மை கம்மியாக இருக்கும். அதுக்காக அதுக்கு உயிர்ப்பு தன்மையே இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் சிலைகளுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணி மந்திரம் சொல்லி நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எந்த தெய்வத்தை நினச்சி நம்ம வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வங்கள் அந்த சிலைக்குள்ளே உயிர்ப்பு தன்மையோடு இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால தான் பெரும்பாலும் வந்து சிலைகள் வழிபாடை வீட்டில் செய்யக்கூடாது. ஏன்னா அதுக்கு ப்ராப்பராக நம்ம செய்யணும், அபிஷேகம் பண்ணணும், அவங்களுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இது நம்மளால் ப்ராப்பராக செய்ய முடியாது அப்படின்னா ஒரு உயிர்ப்பு தன்மையுள்ள பொருள் பூஜை அறையில் இருக்குது, அதுக்கு நெய்வேத்தியம் வைக்கல, அதுக்கு சரியான பராமரிப்பு நம்ம பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்து நல்லது நடக்காது, கெட்டது நடக்க ஆரம்பிக்கும். அப்படின்றதுனால தான் வீட்டில் வந்து சிலைகள் வழிபாடு வந்து செய்கிறது நல்லதில்லை அப்படின்னு நம்மளுடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால சின்ன சைஸ், அதாவது நம்ம வீட்டு குடும்பத் தலைவர் யார் இருக்காங்களோ அவங்களுடைய அந்த கட்டை விரலுக்கு கீழே இருக்கிற மாதிரி குட்டியாக சைஸ் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம ஆசைப்பட்டு ரொம்ப சந்தோஷமான மனநிலைமையில எந்த ஒரு சிலை வழிபாடாக இருந்தாலும் சரி, நாம் நினச்சா வழிபாடு செய்ய முடியாதுங்க. எந்த தெய்வங்கள் நினைச்சாதான் இப்போ நம்ம வழிபாடு செய்யணும்னு நினச்சா அந்த தெய்வங்கள் நினச்சாதான் அவங்கள நாம் வீட்டில் சிலை வடிவில் வழிபாடு செய்ய முடியும். இது என்னுடைய ஆணித்தரமான ஒரு நம்பிக்கைங்க. இப்போ அழகாக எல்லாருக்கும் ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேங்க. வேல் வச்சு வீட்டில் வழிபாடு செய்யலாமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. வேல் வந்து ஒரு ஆயுதம், கூர்மையான ஆயுதம், உயிரை கொல்ற ஒரு ஆயுதம், அது வந்து வீட்டில் வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வேல் வந்து கூர்மையான ஆயுதம் தான். யாரை அழிக்கும் அப்படின்னா பகைவர்களை அழிக்கும். நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற பொறாமை, தீய எண்ணம், இந்த மாதிரி விஷயங்களை தான் அழிக்கும். அதனால் வந்து அந்த வேலுக்கு மேலே அந்த கூர்மையான பொருள் இருக்கக்கூடாது, உண்மைதான். அதனால தான் அந்த வேலுக்கு மேலே சின்னதாக கொஞ்சம் சந்தனம் ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி நம்ம வச்சிடணுங்க. இப்போ எல்லாமே வச்சு ரெடி பண்ணி வச்சிட்ருக்குறேங்க.
இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம நிலவாசல தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அபிஷேகம் செய்யவே ஆரம்பிக்கணும். இன்றைக்கி வந்து எனக்கு வெற்றிலை கிடைக்கல அப்படின்றதுனால செம்பருத்தி இலையில தீபம் ஏற்றிக்கிறேங்க. 6 செம்பருத்தி இலை, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் ஓம் விளக்கு. இன்றைக்கி கிருத்திகை அப்படின்றதுனால 6 தீபம் கூட ஏற்றலாம். 6 மண்ணகல் விளக்குல நல்லெண்ணெயும் நெய்யும் விட்டு தீபம் ஏற்றலாம். இந்த ஓம் விளக்கு வந்ததுலேருந்து ஓம் விளக்கு மட்டுமே ஏற்றிட்டு வரேங்க. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு நான் வாங்கின விஷயம், அதனால ஓம் விளக்கு தான் ஏற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எனக்கு ஆசைப்பட்டேங்க நான் இந்த ஓம் விளக்கு, அதில் வந்து ஓமு வேலு இதெல்லாம் சேர்ந்துருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்ற யோசனையிலே இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் காசு சேர்ந்த உடனே தான் இந்த ஓம் விளக்கு வாங்கினேங்க. எங்கிட்ட இருக்கிற எல்லா பொருளும் நினச்ச உடனே நான் வாங்கினது கிடையாதுங்க. ரொம்ப நாளாக அதை வந்து காட்டில் சேர்த்து வைப்பேன், வாங்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி காசு நம்மக்கிட்ட சேரும்போது அதுக்கப்புறம் பார்த்து பொறுமையாக வாங்குவாங்க. வாங்கின உடனே வந்து அப்படியே எடுத்து வச்சு பூஜை அறையில் நம்ம பண்ணக்கூடாது. ஓம் விளக்காக இருந்தால் கூட சரி, சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து தீபம் ஏற்றணும். அதே போல் தான் சிலைகள்ங்க வந்த உடனே நம்ம எடுத்து அப்படியே பூஜை அறையில் வச்சிடக்கூடாது. ஒரு மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் கொஞ்சம் சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் அதை அப்படியே ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் சுத்தமாக தொடச்சிட்டு எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வம் அதுக்குள்ளே வந்து அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம அபிஷேகம் முதல்ல அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு கண்டினியூஸாக புதுசாக சிலை வாங்குறோம் அப்படின்னா ஒரு 48 நாளோ 48 நாளாக முடியாது அப்படின்றாங்க ஒரு 21 நாளோ தொடர்ந்து அபிஷேகம் பண்ணி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம். அபிஷேகம் மீன்ஸ் வந்து பாலில் தான் அபிஷேகம் பண்ணுறது அப்படின்னு கிடையாதுங்க. சுத்தமான தண்ணியில் கூட அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை சிலை வழிபாடு செய்ய தொடங்கலாம். உங்களுக்கு டைம் இருக்குது, இதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மட்டுமே சிலைகள் வாங்கி வழிபாடு செய்யுங்க. அதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எல்லாரும் வாங்குறாங்க நானும் வாங்குறேன் அப்படின்னு நினச்சி வாங்கி வச்சு வழிபாடு செய்யாதீங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் நேரம் ஆகுங்க. இப்போ வேலைக்கு போகிறவங்களாம் இந்த மாதிரிலாம் செய்ய முடியுமானா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். இப்போ எனக்கு இதெல்லாம் சேர்த்துக்கு ஒரு மணி நேரம் ஆகுதுன்னா அந்த ஒரு மணி நேரம் வேலைக்கு போகிறவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்து வழிபாடு செய்யுங்க. சிலை வச்சாதான் வந்து முருகப்பெருமானோட அருள் கிடைக்கும், ஓம் விளக்கு ஏற்றினாதான் அருள் கிடைக்கும் அப்படின்னு கிடையாதுங்க. முருகப்பெருமானை மனசார நினச்சிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சு கையெழுத்து கும்பிட்டா கூட முருகப்பெருமானோட அருள் கிடைக்கும். நான் ரொம்ப ஆசைப்பட்டு இதெல்லாம் வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறேங்க. எனக்கு நேரம் இருக்குது, நான் செய்கிறேன். ஸோ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஓம் விளக்கம் ஏற்றிட்டு அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. ஓம் நம சிவாய சிவாய நம, ஓம் சரவண பவ. ரெண்டு பேருமே முருகர் வேறு கிடையாது, சிவன் வேறு கிடையாதுங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் தான். ஸோ இவங்க தனியாக அவங்க தனியாக அப்படின்னு நான் நினைக்கல, எல்லாமா சேர்த்து எனக்கு வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ஓம் அரஹர மகாதேவாய நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு 108 தரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். 108 தரம் சொல்ல முடியல அப்படின்ற பட்சத்தில் ஒரு 21 தரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து பழங்கள், முருகப்பெருமான் வழிபாடு அப்படின்னா மாம்பழம் ரொம்ப விசேஷம். இப்போ சீசன் அப்படின்றதுனால மாம்பழம் எல்லா தெய்வ வழிபாடுலையும் மாம்பழம் வச்சிருவாங்க. ஒரு கிளாஸ் பால், ஏலக்காய் தட்டி போட்டு பால் வச்சிருக்கிறேன்.
இன்றைக்கி இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக எளிமையாக என்னுடைய வழிபாடு நான் செஞ்சு முடிச்சுக்கிறேன். கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசத்தை சஷ்டியில் தான் சொல்லணும், கிருத்திகையில் தான் சொல்லணும், செவ்வாய்க்கிழமையில தான் சொல்லணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. தினமுமே காலையில் மாலையில் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது மனசுக்கு அவ்வளோ ஒரு தெம்பை கொடுக்குங்க. எங்களால் தினமுமே வந்து கந்த சஷ்டி கவசத்தை படிக்க முடியாது அப்படின்றவங்க குறிப்பாக கிருத்திகையில் சஷ்டியில் செவ்வாய்க்கிழமையில படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் தினமுமே வந்து கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறேன். ஏன்னா அது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே கேட்டு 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 நல்லா மனப்பாடம் ஆயிடுச்சுங்க. இந்த பாடலை நம்ம தினமுமே பாடினோம் அப்படின்னா நம்ம உடம்பு ஃபுல்லாகவே நேர்மறை ஆற்றலை கொடுக்குங்க. முருகனோட அருள் இருந்தால் 9 கிரகங்களும் நமக்கு துணை நிற்குங்க. குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு கந்த சஷ்டி கவசத்தை படிக்கலாம். வெள்ளிக்கிழமை படிக்கலாம், செவ்வாய்க்கிழமை படிக்கலாம், புதன்கிழமை படிக்கலாம். எல்லா கிழமையுமே முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற நாட்கள் தான். இருந்தாலுமே அவருக்குரிய நட்சத்திரம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம், திதி அப்படின்னா சஷ்டி, கிழமை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. இந்த 3 நாட்களை மட்டுமாவது படிக்கிறது நல்ல பலனை தருங்க. அது மட்டும் இல்லை, முருக பக்தர்கள் மாநாடு ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சிருக்கு. எல்லாராலுமே வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு கந்த சஷ்டி கவசத்தை படிங்க அப்படின்னு வந்து அந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் சொன்னாங்க. அதுவும் நேற்று கிருத்திகையோடு சேர்ந்து வந்திருக்கு. நேற்று 3:30 மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த நட்சத்திரத்தில் இந்த முருகன் மாநாட்டில் கந்த சஷ்டி கவசம் படிக்க சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் படிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. அதே போல் சிவபெருமானுக்கு அப்படின்னு பலவிதமான மந்திரங்கள் இருக்குங்க. அதில் ரொம்பவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக இருக்கிறது தான் ருத்ர மந்திரம். ருத்ர மந்திரத்தை யார் ஒருத்தர் முழு மனசோடு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ருத்ர மந்திரம் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருந்து அவங்க கிட்ட எந்தவித தோஷங்களும் எந்தவித எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் அணுகாம பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு ருத்ர மந்திரத்தை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாங்க. ருத்ர மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கக்கூடியது தான் பிரதோஷம் வரக்கூடிய நாள், சோமவாரம் வரக்கூடிய நாள் மற்றும் சிவராத்திரி வரக்கூடிய நாள். இது மூன்றுமே ஒரே நாளில் ஒரு சேர வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. அதனால இந்த நாளை நம்ம மந்திரத்தை சொல்ல ஆரம்பிப்பதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களும் சீக்கிரத்திலேயே விலகி ஓடிடுங்க. இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சொல்லலாம், ஒவ்வொரு பிரதோஷ நாள்லையும் சொல்லலாம், ஒவ்வொரு சிவராத்திரியிலும் சொல்லலாம். நம்மளுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஏற்றாற்போல இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணுங்க. அனுதினமும் சொல்றதாக இருந்தாலும் சொல்லலாம், அதுல வந்து எந்த தவறும் கிடையாதுங்க. இந்த ருத்ர மந்திரத்தை சொல்ல தொடங்குறதுக்கு முன்னாடி பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போனோங்க. அப்படி போகும்போது கொஞ்சம் பச்சரிசியை ஊற வச்சு எடுத்துட்டு போனோம். இதை வந்து சிவக்கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய மண் பகுதியில தூவிக்கிட்டே வரணுங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் கிட்ட போயிட்டு வில்வ இலையை சமர்ப்பித்து வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அந்த கோவில் வளாகத்திலேயே அமர்ந்துட்டு இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லலாங்க. இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு ரொம்ப உகந்த நேரமாக இருக்கிறது பிரதோஷ நேரம். எந்த நாளில் நம்ம சொல்றதா இருந்தாலுமே பிரதோஷ நேரமான 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள இந்த ருத்ர மந்திரத்தை நம்ம சொல்லலாங்க. இதனால நமக்கு அளவில்லாத நன்மைகள் உண்டாகுங்க. அப்படி அதிசக்தி வாய்ந்த ருத்ர மந்திரம் சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம. எளிமையான இந்த ருத்ர மந்திரத்தை 27 முறை பாராயணம் செய்கிறவங்களுக்கு இது ஒரு பாதுகாப்பு கவசமாக இருந்து எல்லா விதமான தீய சக்திகளிலிருந்து நம்மை காப்பாற்றும். இதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லைங்க. ஒருவேளை கோவிலுக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் இருந்து கூட இந்த மந்திரத்தை 4:30 6 இந்த டைமில் தினமுமே கூட சொல்லலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சிவனோட அருள் இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நானும் சொல்ல ஆரம்பிக்க போகிறேங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.